எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா?
இருக்கிறீங்களா?
விவிலிய
இருக்கிறீங்களா?
மாதத்தின் மூன்றாவது வாரத்தில் நாம் இணைந்திருக்கிறோம்.
விவிலிய மாதத்தின் மூன்றாவது இணைந்திருக்கிறோம்.
வழக்கம் போல ஆரம்பிக்கிறேன். பைபிள்ல எத்தனை பிரிவுகள் இருக்கு?
பைபிள் எத்தனை பிரிவுகள் இருக்கு?
சத்தம் கம்மியா இருக்கு. மொத்தம் எத்தனை புத்தகம் இருக்கு?
மொத்தம் எத்தனை புத்தகம் இருக்கு?
47?
47?
73. பழைய ஏற்பாடு 46, புதிய ஏற்பாடு 27.
70?
பைபிள்ல முதல்ல இருந்த பெயர், முதல்ல யாரை பத்தி பேசப்பட்டிருக்கு?
முதல்ல இருந்த
ஆதாம் ஏவாள். பிள்ளைகள் எத்தனை பேரு?
ஆதாம் பேரு
3 பேரு. காயின், ஆபேல். காயின் இறந்து ஆபேல் இறந்து போக அவன் இடத்துல சேத்துன்னு ஒருத்தரை கடவுள் கொடுத்தார் அப்படின்னு இருக்குது. அப்புறம் நிறைய குழந்தைகள் இருந்துச்சு. அதற்கடுத்து இந்த ஆதாம் ஏவாள் அவர்கள் பிள்ளைகளை கடந்து விவிலியத்தில் யாரை பற்றி பேசுகிறோம்?
அவர்கள் பிள்ளைகளை
நோவாவை பத்தி. ஓகே, நோவாவுக்கு அடுத்து
நோவாய் பத்தி. ஓகே, நோவாவுக்கு அடுத்து
ஆபிரகாம். சந்தேகத்திலே சொல்ற மாதிரி இருக்கேன். போன வாரம் பிரசங்கம் ஆபிரகாம் வச்சுதான் வச்சோம், ஞாபகம் இருக்குல்ல? ஆபிரகாம் அவருடைய மனைவி சாரா. எத்தனை வயசுல குழந்தை கிடைச்சிச்சு?
அவருடைய மனைவி
100 வயசுல அவங்களுக்கு ஒரு குழந்தை. அந்த குழந்தை பேர் என்ன தெரியுமா?
100 வயசுல அவங்களுக்கு ஒரு குழந்தை.
ஈசாக்கு.
இந்த குழந்தை
ஈசாக்கோடைய மனைவி பேர் தெரியுமா யாருக்காவது? ரெபேக்கா. பரவாயில்ல.
தெரியுமா?
ஈசாக்குக்கும் ரெபேக்காவுக்கும் பிறந்த பிள்ளைகள் எத்தனை பேரு?
ஈசாக்குக்கும் ரெபெக்காவுக்கும் பிறந்த பிள்ளைகள் எத்தனை பேரு?
2 பேரு. ஏசா, யாக்கோபு. இந்த வாரத்துல கொடுக்கிற புதிய அப்டேட், சரியா?
யாக்கோபு.
சோ ஈசாக்கிற்கும் யாக்கோபிற்கும் பிறந்த குழந்தைகள் ஏசா, யாக்கோபு. பைபிள்ல அடுத்து இவங்களை பத்தி தான் பேசப்பட்டிருக்கும்.
ஏசா யாக்கோபு தான் பேசப்பட்டிருக்கும்.
யாரு பெரியவர், ஏசாவா யாக்கோபா?
யாரு பெரியவர், ஏசாவா யாக்கோபா?
யாக்கோபு தான் பெரிய ஆளு, பார்க்க பெருசா இருப்பாரு. ஏசா என்பவர் தான் மூத்தவர். அவருக்கு அடுத்து பிறந்தவர் வந்து யாக்கோபு.
தான் மூத்தவர்.
விவிலியத்துல அந்த காலத்துல வந்துட்டு முதல் பிள்ளைக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
அந்த காலத்துல
ஆனா கடவுளுடைய பார்வை எப்போதுமே மாறுபட்டது.
இருப்பாங்க.
கடவுள் வந்து இந்த ஏசா யாக்கோபுல யாக்கோபை தேர்வு செய்கிறார்.
ஏசா
இந்த யாக்கோபை பத்தி பைபிள்ல ஃபுல்லா புரட்டி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
பைபிள் பாத்தீங்க அப்படின்னு
அவர் வந்து ஒரு நாள் வந்து உட்கார்ந்து கையில வந்து பாசி பயிர் இருக்கு தெரியுமா, பாசி பயிர் சோறை வந்து கையில வச்சுட்டு உட்கார்ந்து இருப்பார்.
இருக்குது
அவங்க அண்ணன் வந்து வேட்டைக்கு போறவரு, இந்த ஏசான்றவர் மொத பையன் வேட்டைக்கு போய் வேட்டையாடி உணவை கொண்டுட்டு வந்து வீட்டுல கொடுக்குற ஆளு. ஆனா யாக்கோபு எப்படி டைப் அப்படின்னா, அவங்க அம்மா பிள்ளை, அம்மா சொல்றதை கேட்டுட்டு அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு அம்மா கூட ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளு. கையில சாப்பாடோட உட்கார்ந்து இருக்கிறாரு. அண்ணங்காரன் வேட்டைக்கு போயிட்டு வந்துட்டு ரொம்ப பசியா இருக்கு சாப்பாடு கொடுறா அப்படின்னு கேட்டான்.
போயிட்டு வந்துட்டு
நான் சாப்பாடை தரணும்னா இந்த வீட்டுக்கு மூத்தவன் அப்படின்ற அதிகாரத்தை நீ எனக்கு கொடுத்துடணும், அப்பதான் சோறு தருவேன் அப்படின்னு அவர் சொன்னார். அவங்க அண்ணனும் பசிக்காக என்ன பண்ணாரு, சரி இன்னையில இருந்து நீ தான் வீட்டுக்கு மூத்தவர், சாப்பாடு கொடுன்னு சாப்பாடை வாங்கி சாப்பிட்டாரு. வீட்டுக்கு மூத்தவன் என்ற அந்த அதிகாரத்தை பறித்து கொண்டவர் இந்த யாக்கோபு அப்படின்னு சொல்லுவாங்க.
அதிகாரத்தை பறித்து
இன்னொரு விதத்துல பார்த்தோம்னா அப்பா ஈசாக்குக்கு வந்து கண்ணு தெரியாம போயிரும், ரொம்ப வயசாயிருவாரு. அது அவரு அந்த கடைசி காலகட்டத்துல பிள்ளைங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கணும்னு ஆசைப்படுவாரு. அப்பா மூத்த பையனுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கணும்னு நினைச்சு மூத்த பையனை கூப்பிட்டு சொல்லுவார், நீ போய் நல்ல ஒரு விலங்கை வேட்டையாடி சமைச்சு என்னை கொண்டுட்டு வா, அதை சாப்பிட்டுட்டு நான் மனசார உனக்கு ஆசீர்வாதம் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார்.
நல்ல ஒரு விலங்கு வேட்டையாடி
இப்ப தாய் தந்தையனுடைய ஆசீர்வாதம் எந்த அளவுக்கு முக்கியன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
சாப்பிட்டு
அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் பெற்றோருடைய ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் வருடத்தின் முதல் நாள்ல இந்த ஜனவரி மாசம் நியூ இயர் கொண்டாடும் போது பெரியவங்கள்ட்ட எல்லாம் போய் சிலுவை வாங்க அப்படின்னு சொல்லுவோம்.
கொண்டாடும் போது
ஒரு பிறந்த நாள், வாழ்க்கையில ஒரு நல்ல நாள் நடக்குதுன்னா பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கான அடிப்படை காரணமே மூத்தவர்களை மதிக்கணும், பெற்றோரை மதிக்கணும் அப்படின்றதுனாலதான். சோ இந்த ஈசாக்கு வந்து ஏசாவை கூப்பிட்டு சொல்றாரு, மூத்த பையனை கூப்பிட்டு சொல்றாரு. நல்லா கவனிச்சுக்கணும், அடுத்த வாரம் கேட்பேன். அதனால மூத்த பையனை கூப்பிட்டு சொன்னாரு, நீ போய் நல்லா ஒரு ஆடையோ எதையோ ஒண்ணு வேட்டையாடி சமைச்சு கொண்டு வா, சாப்பிட்டுட்டு என்ன தர்றேன், ஆசீர்வாதம் கொடுக்குறேன்னாரு. இவங்க ரெண்டு பேரும் பேசுனதை அம்மா கேட்டுட்டாங்க. அம்மா ஓடி போய் சின்ன பையன்ட்ட, இங்க பாரு நான் உனக்கு சமைச்சு கொடுக்குறேன், கொண்டுட்டு போய் அப்பாவுக்கு கொடுத்து ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வந்துரு அப்படின்னாரு. உடனே அண்ணங்காரன் வேட்டைக்கு போயிட்டான், தம்பிக்காரன் அம்மாட்ட போய் அம்மா ஒரு ஆட்டை அடிச்சு சமைச்சு கொடுக்குறாங்க. அந்த சாப்பாடு எடுத்துட்டு அப்பாட்ட போலான்ட்டு போறான். அப்பாவுக்கு தான் கண்ணு தெரியல, அதனால அப்பாட்ட போய் கொடுக்கலான்ட்டு போறான். அவனுக்குள்ள ஒரு எண்ணம் வருது, ஒருவேளை அப்பா நம்மளை கண்டுபிடிச்சிட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு, ஆசி கொடுக்குறேன்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்னு பயந்துகிட்டு என்ன பண்ணிட்டு அம்மாட்ட கேட்கிறான். அம்மா வந்து ஆட்டோடைய முடியெல்லாம் எடுத்து இவன் மேல தடவி விடுறாங்க. ஏன்னா அண்ணங்காரனுக்கு நிறைய முடி இருக்கும், அதனால அப்பா உன்னை தடவி பார்த்து தான் கண்டுபிடிப்பாரு. இப்ப முடியா இருந்துச்சுன்னா நீ பெரியவன் நினைச்சுக்குவாரா அப்படின்னு அம்மா ஐடியா கொடுத்தாங்க. உடனே பயலும் சரின்னு சொல்லிட்டு அந்த முடியெல்லாம் அப்பிக்கிட்டு அப்பாட்ட போய் சாப்பாடை கொடுக்குறான். என்னையா அதுக்குள்ள உனக்கு வந்து வேட்டைக்கு ஜாமா கிடைச்சிருச்சா அப்படின்னு அப்பா கேட்கிறாரு. அதெல்லாம் உடனே கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அப்பாட்ட கொடுக்குறான். அப்பா அவன் சாப்பிடுறாரு. பையனை தொட்டு பாக்குறாரு, முடியெல்லாம் இருக்கவும் மூத்த பையன் தான் வந்திருக்கான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவனுக்கு எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் கொடுக்கிறார். கொடுத்து முடிச்சவே பையன் வாங்கிட்டு வெளியே வந்துட்டான். இந்த செய்தி அண்ணன்காரனுக்கு தெரியுது. அண்ணனுக்கு சரியான கோபம். ஏற்கனவே மூத்தவன்ற உரிமையை புடுங்கிக்கிட்ட, இப்ப அப்பாட்டேந்து கிடைக்க வேண்டிய ஆசிகளை நீ புடுங்கிக்கிட்ட, உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன்டான்னு சொல்லிட்டு அண்ணங்காரன் தம்பியை அடிக்கிறதுக்காக தேடுறான். அம்மா சொல்றாங்க, இங்க இருந்தீன்னா அண்ணன் உன்னை அடிச்சு போடுவான், மாமா வீட்டுக்கு போய் கொஞ்ச நாள் இரு அப்படின்னு சொல்லி பக்கத்தூருக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. அதனால மாமா வீட்டுக்கு ஓடி போயிட்டாரு தம்பி. அங்க போய் தான் கொஞ்ச நாள் இருந்தார்.
அப்படின்னா இருந்தார்.
கடவுள் வந்து வாழ்வில் தவறிழைத்திருந்தாலும் கூட, பல ஏமாற்ற தனங்களை முன்னெடுத்திருந்தாலும் கூட அவனை நெறிப்படுத்துபவராக தான் கடவுள் இருந்தார்.
கடவுள் வந்து வாழ்வில் தவறிழைத்த பல ஏமாற்றத்தை கூட
கடவுள் தன்னுடைய பணிக்கு இந்த யாக்கோபை தான் அழைத்தார். ஆயிரக்கணக்கான தவறுகளை செய்தவனாக இருந்தாலும் கூட அவன் மனம் மாறுவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்த வண்ணமாக அந்த யாக்கோபை அழைத்து அவன் வழியாக இந்த அவருடைய வரலாறை தொடர்ந்து செல்பவராகத்தான் விவிலியம் நமக்கு சுட்டி காட்டுகிறது.
ஆயிரக்கணக்கான இருந்தாலும் கூட அவன் யாக்கோபை இந்த வரலாறை தொடர்ந்து
இந்த மாமா வீட்டுக்கு போனவர் வந்து அங்க போய் மாமாட்ட வேலை கொடுங்க, நான் இங்கே வேலை பார்த்துட்டு கொஞ்ச நாள் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
மாமாட்ட வேலை
அப்ப வீட்டுக்கு போனா எத்தனை நாள் விருந்தாடின்னு சொல்லுவோம், 3 நாள் நல்லா கவனிப்போம், அதுக்கப்புறம் இன்னும் இன்னும் கிளம்ப மாட்டான் யோசிப்போம்ல. அதே மாதிரிதான் அன்னைக்குள்ள சூழலும் இருந்திருக்கும். அதனால 3 நாள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாமனார் வீட்டுக்கு போனாரு, நல்லா இருந்தாரு. அந்த 3 நாளுக்குள்ள மாமா மக மேல ஆசை வந்துருச்சு.
நல்லா இருந்தார்.
அதனால மாமா மகளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு எனக்கு இந்த பொண்ணை கட்டி கொடுங்க அப்படின்னு, நீ 12 வருஷம் வேலை பார்த்தீங்கன்னா என் மகளை உனக்கு கட்டி தரேன் அப்படின்னு சொல்லுவார்.
வேலை
சோ 12 வருஷம் அங்கேயே இருந்து ஆடு மாடெல்லாம் மேய்ச்சு மாமனாருக்கு வேலை செஞ்சு அங்கேயே இருந்தார். அண்ணனுக்கு பயம் ஊருக்கு போக, அதனால மாமா வீட்டிலேயே ஏறக்குறைய 12 ஆண்டுகள் இருந்து வேலையெல்லாம் செஞ்சு கல்யாணம் பண்ணலான்ட்டு ரெடி ஆகி போய் உட்கார்ந்தாரு.
மாமா
ஆனா அவரு வாழ்வியல் அவருக்கு சந்தித்த ஏமாற்றம், அவர் போய் கல்யாண மேடையில உட்கார்ந்துருக்காரு. பொண்ணு கழுத்துல கல்யாணம் அன்னைக்கு உள்ள முறை பிரகாரம் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பாக்குறாரு, அவர் ஆசைப்பட்டது ரெண்டாவது பொண்ணை கட்டி வச்சது மொத பொண்ணை கட்டி வச்சுட்டாங்க.
கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டாவது
போய் மாமனாட்ட நிக்கிறாரு, என்ன எனக்கு வந்து நான் ரெண்டாவது பொண்ணை தான் ஆசைப்பட்டேன், மொத பொண்ணை கட்டி வச்சுட்டீங்க, ரெண்டாவது பொண்ணை கட்டிக்கணும்னா இன்னொரு 12 வருஷம் இங்கதான் இருக்கணும் அப்படின்னாரு.
போய் மாமனார் ரெண்டாவது பொண்ணை
சரின்னு சொல்லி அங்கேயே இருப்பார். இதெல்லாம் விவிலியத்தில் இருக்கக்கூடியதுதான் ரெண்டாவது வருஷம்.
சரி
அதனாலதான் சொன்னேன், இவருடைய வாழ்க்கை வரலாறை விவிலியத்துல வாசிக்கும் போது ஒரு ஆர்வம் இருக்கும், ஒரு நல்ல ஒரு ஸ்டோரி, நல்ல ஒரு வரலாறு எப்படி இருக்குன்றதை நம்ம நிறைய தெரிஞ்சுக்க முடியும்.
நல்ல
அந்த அடிப்படையில இன்னும் ஆண்டுகள் வேலை செய்து அந்த ஆசைப்பட்ட ரெண்டாவது மனைவி, ரெண்டாவது பெண்ணையும் அவர் திருமணம் செய்து கொள்கிறார். ஏறக்குறைய அவங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் பிறந்ததாக பைபிள்ல இருக்கு தெரியுமா? யாக்கோபுக்கு 12.
எத்தனை பிள்ளைகள் தெரியுமா?
சரியா சொன்னா ஒரு பிரைஸ் கொடுப்பேன்.
12
யாக்கோபின் பிள்ளைகள் எத்தனை பேர்? 12 பேர்.
பிள்ளைகள் எத்தனை பேர்?
4 பேரா? நம்ம வீட்டுல இல்ல.
12 பேர்.
யாக்கோபின் பிள்ளைகள் எத்தனை பேர்?
நம்ம வீட்டுல இல்ல பிள்ளைகள்.
12. 12. நானும் படிக்கிற வரைக்கும் 12 12 தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் பைபிளை எடுத்து பிரிச்சு பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு, மொத்தம் 13 பிள்ளைகள். ஒரு பெண் பிள்ளை, 12 ஆண் பிள்ளைகள். ஆண் பிள்ளைகளை பத்தி மட்டுமே பேசுறதுனால 12 பிள்ளைங்க அப்படின்னு நிறுத்திட்டோம்.
பிள்ளை
ஆனா மொத்தம் 13 பிள்ளைகள் அவங்களுக்கு. அதுல ஒரு பெண் பிள்ளை, 12 ஆண் பிள்ளைகள்.
அப்படின்னு
எதற்காக இந்த யாக்கோபு அவருடைய 12 ஆண் பிள்ளைகள், ஒரு பெண் பிள்ளை இருக்கும்.
12
பெண் பிள்ளை கல்யாணம் பண்ற அதுல ஒரு சிக்கல் வரும், இந்த பிள்ளையை ஏமாத்துவாங்க. அதெல்லாம் பைபிள் நீங்க வாசிக்கும் போது நிறைய புரிந்து கொள்ளலாம். இப்ப இந்த 12 ஆண் பிள்ளைகள் இருக்கிறாங்கல்ல, அவங்கவுங்க கல்யாணம் முடிச்சு அவங்கவுங்களுடைய குடும்பம் அப்படி உருவாகுமா?
புரிந்து கொள்ளலாம். ஆண் பெண்
12 குலங்கள் அப்படின்னு அதை தான் சொல்லுவோம்.
அவங்க
ஏன் நம்ம கிறிஸ்தவ மதத்துல 12 அதிகமா வலியுறுத்துறோம் அப்படின்னா, யாக்கோபிடமிருந்து 12 ஆண் பிள்ளைகள். இந்த 12 பேருடைய வம்சாவளி அதுதான் 12 குலங்கள் அப்படின்னு சொல்லுவோம்.
ஆண் பிள்ளைகள்
இந்த 12 குலங்களையும் ஒன்று சேர்த்ததுதான் இஸ்ரேல் மக்கள் அப்படின்னு சொல்லுவோம்.
ஒன்று சேர்த்து
ஏன் கடவுள் எப்ப பார்த்தாலும் இஸ்ரேலுக்கே சாதகமா இருக்காருன்னு ஒரு கேள்வி வரும்.
எப்ப பார்த்தாலும்
ஆபிரகாமிலிருந்து தொடங்கிய கடவுள் உன்னை கடற்கரை மணலை போல பெருகச் செய்வேன் உன்னுடைய சந்ததியை அப்படின்னு சொன்ன கடவுள் இந்த 12 குலங்கள் வழியாக ஒரு இனத்தையே ஆசீர்வதித்துக் கொண்டிருந்தார் அப்படின்றதுதான் அடையாளம். இந்த 12 பேரிலிருந்து 12 குலங்கள் அப்படி நிறைய வந்துச்சு. அப்புறம் இவங்க எல்லாரும் ஒரு ஊர்ல இருந்தாங்க, அவங்க ஊர்ல பஞ்சம் வந்துச்சு.
12 பேர் 12 எல்லாரும்
அவங்க 12 பேர்த்துல ஒரு ஆள் பேரு தான் யோசேப்புன்னு ஒருத்தர்.
பஞ்சம் 12 பேர்
அந்த யோசேப்பை இந்த 12 பேரும் சேர்ந்து என்ன முடிவு பண்றாங்க, அப்பா எப்ப பார்த்தாலும் இவனுக்கு தான் செல்லம் கொடுக்குறாரு, இந்த பையனை எங்கிட்டாவது நாடு கடத்திடணும், இல்லைன்னா கொன்னுறணும் அப்படின்னு சொல்லி தூக்கி ஒரு கிணத்துக்குள்ள போடுறாங்க. வீட்டுல மூத்த பையன் பேரு ரூபன். அவன் சொல்றான், அவனை நம்ம கொல்லக்கூடாது, நம்ம கூட பிறந்தவன் அப்படின்னு சொல்லி பரிந்து பேசுறான். சரி, அப்ப கிணத்துல இருந்து தூக்கு. ஒரு ஆள் அப்பெல்லாம் மனுஷங்களை வியாபாரத்துக்கு காசுக்கு வாங்கிட்டு போவாங்க அடிமைகளா. அங்க அடிமையா வித்துட்டாங்க. எகிப்துக்கு அடிமையாக விற்கப்பட்டவர் இந்த யோசேப்பு என்ற சிறுவன்.
அங்க
அதுக்கப்புறமாக அவங்களுக்கு பெஞ்சமின் ஒரு குழந்தை பிறக்கும். அதனாலதான் வீட்டுல கடைசி பிள்ளைக்கு பெஞ்சமின் அப்படின்னு பேர் வைப்பாங்க. ஏன்னா கடைசி கடைசியானவன் அப்படின்னு சொல்றதுக்கு.
அதனாலதான்
மூத்த பையன் பேரு ரூபன், கடைசி பையன் பேரு பெஞ்சமின்.
மூத்த
அவருக்கு முன்னாடி இருந்த ஒரு பேரு யோசேப்பு.
பேரு
ஏறக்குறைய 12 பேர்த்துல எத்தனை பேர் சொல்லியிருக்கேன்?
யோசேப்பு. ஏறக்குறைய 12
3 பேர் சொல்லியிருக்கேன். அடுத்த வாரம் உங்களுக்கான டாஸ்க் 12 பேர் பேரையும் மனப்பாடமா சொல்றவங்களுக்கு ஒரு பிரைஸ் இருக்கும், சரியா? ஆனா 12 பேர் பேரையும் படிச்சுட்டு வாங்க. இந்த 3 பேரில் பைபிள்ல அடுத்து நம்ம அதிகமாக பேசப்படக்கூடிய நபர் இந்த யோசேப்பு என்ற மனிதன். இந்த யோசேப்பை தான் வித்திருப்பாங்க எகிப்துல.
யோசேப்பு
அடிமையா அங்க போய் ரொம்ப நாள் வேலை பார்ப்பாரு. அப்ப அங்க இருக்கக்கூடிய அரசி சொல்லுவாங்க, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ என் கூட இரு அப்படின்னு சொல்லி பேசுவாங்க.
எனக்கு ரொம்ப
இல்ல இல்ல, நான் அப்படிலாம் உன் கூட எல்லாம் இருக்க மாட்டேன், அது வந்து கடவுளுக்கு செய்யற, அது வந்து தப்பு அப்படின்னு சொல்லுவார். அப்ப அவங்க சொல்லுவாங்க, இங்க பாரு, நம்மளை சுத்தி யாருமே இல்ல, என்னுடைய வீட்டுக்காரன் இல்ல, என்னுடைய உறவுகள் இல்ல, நண்பர்கள் இல்ல, யாருமே இங்க இல்ல, நீயும் நானும் மட்டும்தான் இருக்கிறோம், நம்ம தவறு செய்யலாம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி கூப்பிடும் போது, இங்க யாருமே இல்லைன்னு நீ சொன்னாலும் நாம் செய்கிற அத்துணையையும் உற்று நோக்குபவராக கடவுள் இருக்கிறார்.
வந்து கூப்பிடும்போது
கடவுளின் பார்வையிலிருந்து எவரும் தப்ப முடியாது. நான் யாரும் இல்லை என்று நினைத்து ஒரு தவறை செய்தால் கூட அதை பார்ப்பவராக கடவுள் இருக்கிறார்.
நான் யார்
அந்த கடவுளுக்கு எதிராக தவறு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். உடனே இந்த அம்மா நான் சொல்றதை நீ கேட்கல அப்படின்னு சொல்லி ஒரு பொய் குற்றம் சொல்லி அவரை சிறையில தள்ளிரும். வேலைக்காரனா இருந்தவர் ஜெயில அடைக்கப்படுவார். ஜெயில கனவு காண்றாங்க, அந்த கனவுக்கெல்லாம் விளக்கம் கொடுப்பார். அதன் அடிப்படையில் அரசருடைய கனவுக்கும் விளக்கம் கொடுத்து ஒரு ஆட்சி அதிகாரத்தில் அமர்பவராக இந்த யோசேப்பு மாறி போகிறார். ஏறக்குறைய 12 பிள்ளைகளுள் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்தவர் இந்த யோசேப்பு என்ற மனிதன். இந்த யோசேப்பு என்ற மனிதன் தான் பஞ்சம் நிலவிய போது பலருக்கும் உணவு கொடுப்பதற்காக சேர்த்து வைத்து அதை பிரித்து கொடுக்கிற பணியில் இருந்தவர். இந்த 12 பேரும் அவருடைய அண்ணன் தம்பிங்களா இருக்கிறாங்கல்ல, 11 பேரும் பஞ்சத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம எகிப்து நாட்டுல யாரோ ஒருத்தர் இருக்கிறாராம், எல்லாருக்கும் சாப்பாடுலாம் கொடுக்கிறாராம், அங்க போய் வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி எகிப்துக்கு அரிசி பருப்பு வாங்குறதுக்காக கிளம்பி போறாங்க.
சேர்த்து வைத்து 12 பேரும்
அங்க கொடுக்கிற இடத்துல இருக்கிறது யாருன்னா யோசேப்பு. அவங்களுக்கு தெரியாது இது வந்து நம்ம தம்பி தான் இங்க வந்து இவ்வளவு பெரிய ஆயிட்டான்னு தெரியாது. ஆனா அந்த தம்பிக்கு தெரியும், வந்து நிக்கிறதெல்லாம் தன்னுடைய அண்ணன்கள் அப்படின்னு தெரியும். இந்த அண்ணன்கள் அத்துணை பேரையும் கூப்பிட்டு அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்து ஒரு கட்டத்துல தான் யாருன்றதை அவங்களுக்கு சொல்லி போய் அப்பாவையும் கூட்டிக்கிட்டு இந்த ஊர்ல வந்து தங்கிருங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த 12 பேரும் அவங்க வம்சாவளியோட கடந்து வந்து எகிப்து நாட்டுல குடியேறினாங்க. எகிப்து நாட்டுல எண்ணிக்கையில இப்ப அதிகமாக ஆரம்பிச்சுட்டாங்க. யோசேப்பு இறந்து போயிடுறாரு. யோசேப்பு அவருடைய அண்ணன் தம்பிங்க எல்லாம் இறக்குறாங்க. ஆனா அவங்களுடைய வம்சாவளி எகிப்துல குடியிருக்கிறாங்க. நாள் ஆக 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 இந்த மக்களோட எண்ணிக்கை அதிகமாகுது. அங்க இருக்கக்கூடிய எகிப்து நாட்டினருடைய எண்ணிக்கை குறையுது. இப்படியே போச்சுன்னா இவங்க எல்லாம் சேர்ந்து நம்மளை அடக்கி ஆண்டுருவாங்கன்ற பயத்துல இந்த எகிப்து நாடு முழுவதும் இந்த 12 குலங்களை சார்ந்த அத்துணை பேரையும் அடிமைகளாக மாற்றினார்கள். அதுதான் எகிப்தில் என் மக்களின் குரலை கேட்டேன். இந்த அடிமைத்தனத்திலிருந்து இவங்களை மீட்டுட்டு வர்றதுக்காக கடவுள் மோசே என்ற நபரை அனுப்பி வைத்தார் அப்படின்னு சொல்லி மோசேவை பத்தி அடுத்து பேச ஆரம்பிப்போம். ஏறக்குறைய யாக்கோபு ஈசாக்குல ஆரம்பிச்சு மோசே வரைக்கும் ஒரு கதை சொல்லியிருக்கேன், அப்படித்தானே? ஒரு கட்டத்துல பைபிள்ல இருக்கக்கூடிய பாதி பழைய ஏற்பாட்டுல பாதியை கொண்டு வந்து உங்களுக்கு நிப்பாட்டிட்டேன். இனி மோசே, அதுக்கடுத்து அரசர்களாகமும் அப்படி போவோம். அதெல்லாம் வருகிற வாரங்களில் பார்க்கலாம். இப்ப சொன்ன கருத்துக்கள் எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கணும். அடுத்த வாரம் இதுல இருந்து கேள்விகள் உண்டு, அதுக்கு தயாராகவும் இருக்கணும். இன்னைக்கு இறை வார்த்தையில ஒரு வார்த்தை இருந்துச்சு, உங்களுள் முதல்வனாக இருக்க விரும்புகிறவன் தொண்டனாக இருக்கட்டும். இயேசுனாருடைய வாழ்க்கையை நம்ம திரும்பி பார்த்தோம்னா அவர் முதல்வனாக இருக்க விரும்பவில்லை. ஒரு சாமானிய மக்களில் ஒருவனாக இருந்து மக்களை வழி நடத்துபவராக, மக்களுக்கு நல்லதை எடுத்துரைப்பவராக தன் வாழ்வை அமைத்துக் கொண்டார். விவிலியத்தில் இருந்த எத்தனையோ நபர்கள், இதுவரை நாம் அறிந்திருக்கிற அத்துணை நபர்களின் வாழ்வை திருப்பி பார்த்தாலும் கடவுளை நம்பினார்கள். கடவுளின் பணியை செய்வதற்காக எத்துணை துயரங்கள் வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அத்துணை துயரங்களுக்கு மத்தியிலும் நம்பிக்கையோடு இருந்தார்கள். அது ஆபிரகாமாக இருக்கட்டும், அப்ப நாம் இறுதியாக பார்த்த யோசேப்பாக இருக்கட்டும், சிறையில் அடைக்கப்பட்டால் கூட கடவுள் தன்னை பாதுகாத்துக் கொள்வார் என்ற நம்பிக்கை இருந்தது. கடவுள் அவர் வழியாக அளப்பரிய காரியங்களை செய்தார். கடவுளின் துணையோடு ஒவ்வொரு நாளும் அவர் சந்நிதி நோக்கி வருகின்ற நீங்களும் நானும் நமது வாழ்வில் செல்வ செழிப்போடு இருக்கிறோம், நல்ல உடலுள்ள சுகத்தோடு இருக்கிறோம், பலவிதமான உறவுகளோடு இருக்கிறோம் என்றால் நாம் இருக்கின்ற நிலையில் இருந்து கொண்டு இந்த நிலையில் இல்லாத மற்றவர்களுக்கு இயன்ற சின்னஞ்சிறிய உதவிகளை செய்பவர்களாக இருக்க வேண்டும். ஒரு பணக்காரன் கடவுள் இன்னும் அதிகமான செல்வங்களை கொடுப்பது அவன் மட்டும் நன்றாக இருப்பதற்காக அல்ல, அதை கொண்டு இல்லாதவனுக்கு உதவி செய்வதற்காகத்தான். குறிப்பாக இந்த மரியாயின் சேனை வழியாக பலவிதமான பணிகளை முன்னெடுக்கிறீர்கள். நோயாளர்களை பேணுவதாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் மரியாவை பற்றி எடுத்துரைப்பதாக இருக்கட்டும், அறியாத மக்களுக்கும் அன்னை மரியாவை பற்றி அறிவிப்பதாக இருக்கட்டும், பல பணிகளை செய்கிறீர்கள். இதெல்லாம் நீங்கள் கொண்டிருப்பதை இன்னவரோடு இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு சிறிய முயற்சி. அன்னையை பற்றி அறியாதவர்களுக்கு அன்னை மரியாவை அறிவிக்கின்ற பணியில் இருக்கிறீர்கள். உடல் நலமற்றிருப்பவர்களை தேடிச் சென்று குணப்படுத்திய இயேசுவின் பணியில் நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். இப்படி நீங்கள் செய்கிற சின்னஞ்சிறிய காரியங்கள் வழியாக ஒரு முதன்மை நிலையில் மட்டும் இருந்து விடாமல் அதிலிருந்து இறங்கி வந்து கடவுளின் பணியில் இணைந்து கொண்டிருக்கிறீர்கள். இது போன்ற அறப்பணிகளை நீங்கள் இன்னும் ஆர்வத்தோடு செய்ய வேண்டும். எமது பங்கு மக்களும் இந்த அறப்பணிகளை செய்பவர்களாக தங்களை தாங்களே உருவாக்கிக் கொள்ள தயார் நிலையில் இருக்கிறார்கள். இவர்களுக்கும் நீங்கள் அன்னை மரியாவை பற்றியும் உங்கள் இயக்கங்களை பற்றியும் இன்னும் ஆழமாக அறிவித்து இவர்களும் இப்பணிகளை இன்முகத்தோடு செய்வதற்கு வழிகாட்டுவதற்கு வந்திருக்கிறீர்கள். ஒரு விதத்தில் இயேசுவின் பணியில் நீங்கள் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களை மனதார வாழ்த்துகிறோம். இவர்கள் வழியாக இன்றைய நாளில் மரியாயின் சேனையை பற்றி நம் பங்கில் இருக்கிற அத்தனை குடும்பங்களும் அறிந்து கொள்ளவிருக்கிறோம். அறிந்து கொண்டதோடு நின்று விடாமல் இவர்களோடு இணைந்து இன்னும் ஆயிரக்கணக்கான பணிகளை முன்னெடுக்க வேண்டும். இந்த பணிகளை முன்னெடுப்பது என்பது அதிகாரத்தில் அமர்வது அல்ல, அடிப்படையில் சாமானிய மக்களுள் ஒருவராக இருந்து பயணிப்பது என்பதை மட்டும் மனதில் வைத்துக் கொண்டு நாம் அனைவரும் ஆண்டவர் கொடுத்திருக்கிற அனைத்து ஆசைகளின் வழியாக சராசரி மனிதர்களுக்கு நம்மால் இயன்ற சின்னஞ்சிறிய உதவிகளை செய்வதன் வழியாக முதல்வனாக இருக்க விரும்புகிறவர்கள் நாம் அல்ல, நாம் தொண்டராக இருக்க விரும்புகிறோம். இயேசுவை போல சாமானிய மக்களுள் ஒருவராக நாம் இருந்து ஆயிரக்கணக்கான ஆன்மீக பணிகளையும் அறப்பணிகளையும் செய்யவிருக்கிறோம் என்ற உறுதிப்பாட்டோடு அதற்கான ஆற்றலை இறைவன் நமக்கு தர வேண்டுமாய் இப்பலி வழியாக இணைந்து பக்தியோடு ஜெபிப்போம். அனைவரும் எழுந்து நின்று நாம் கொண்டிருக்கின்ற நம்